ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பெண் குழந்தைகளுக்கு மிக அதிகமான வட்டி, அதாவது எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டியுடன் எழுபது லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும். குழந்தைகளுக்கான எதிர்கால கல்வி, திருமண செலவுக்கு இதுதான் பெஸ்ட்டான ஒரு திட்டம். செல்வ மகள் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இருக்கிறதுலையே அதிகமான வட்டி கொடுக்குற திட்டம் இதுதான். இன்றைய உலகில் குழந்தைகளை வளர்ப்பது, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தரமான கல்வி மற்றும் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வது என்பது மிகப்பெரிய செலவுகளை உள்ளடக்கியது. இந்த பொருளாதார சுமையை குறைக்கவும் பெண் குழந்தைகளின் எதிர்கால சேமிப்பை ஊக்குவிக்கவும் இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ திட்டத்தின் கீழ் sukanya samriddhi yojana என்ற சிறிய சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அரசு உத்தரவாதத்துடன் கூடிய இந்த திட்டம் தற்போது சிறிய சேமிப்பு திட்டங்களிலேயே மிக அதிக வட்டி விகிதங்களில் ஒன்றாக உள்ளது. தற்போதைய வட்டி விகிதம் அக்டோபர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலாண்டின்படி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். இந்த திட்டத்தில் செய்யப்படும் மாதாந்திர அல்லது வருடாந்திர வைப்புகளுக்கு பழைய வரி விதிப்பு முறையில் வருமான வரி விலக்கு, டாக்ஸ் பெனிஃபிட் சலுகையும் கிடைக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெற்றோர் தங்கள் மகளுக்கு ஐந்து வயது இருக்கும்போது எஸ்எஸ்ஒய் கணக்கை தொடங்கினால் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு அதிகபட்சமாக ஒன்றரை லட்சம் முதலீடு செய்யலாம். பதினஞ்சு ஆண்டுகளில் செய்யப்படும் மொத்த முதலீடு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ஆகும். சராசரியாக எட்டு புள்ளி ரெண்டு வட்டி விகிதத்தில் கணக்கு முதிர்ச்சி அடையும் போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு எழுபது லட்சமாக உயர்ந்திருக்கும். மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு முதலீடு செய்தால் இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து எழுபது லட்சம் கிடைப்பது உத்தரவாதம். முதலீடு செய்த பிறகு அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு வட்டி மட்டும் தொடர்ந்து கிடைக்கும். இந்த கணக்கை யாரெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வயது அல்லது அதற்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இந்த கணக்கை தொடங்கலாம். அஞ்சலகத்துறையின் சமீபத்திய சுற்றறிக்கையின்படி ஆகஸ்ட் ரெண்டு இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பெண் குழந்தையின் இயற்கை பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் மட்டுமே இந்த கணக்கை பராமரிக்க முடியும். தாத்தா பாட்டி போன்றோர் கணக்கு தொடங்கினால் அது சட்டப்பூர்வமான பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு மாற்றப்பட வேண்டும். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சம் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே கணக்கு தொடங்க முடியும். குறைந்தபட்ச வைப்பு தொகையான இருநூத்தி ஐம்பது ரூபாயை செலுத்த தவறினால் ஆண்டுக்கு ஐம்பது அபராதம் செலுத்தி கணக்கை மீட்டெடுக்கலாம். இத்திட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் ஒன்றரை லட்சம் வரை வட்டி வருமானம் மற்றும் முதிர்வு தொகை என மூன்றுக்குமே முழுமையான வரி விலக்கு கிடைக்கும். அரசு ஆதரவு, எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டி மற்றும் முழுமையான வரி விலக்கு போன்ற காரணங்களால் sukanya samriddhi yojana திட்டம் உங்கள் மக்கள் மனதில் எதிர்காலத்தை அமைப்பதற்கான நம்பகமான நீண்டகால திட்டமாக இருக்கிறது.
இந்த சார்ட்டை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் மா எவ்வளோ வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் உங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரை மாதம் வந்து நீங்கள் பே பண்ணலாம். அப்படி பே பண்ணும்போது உங்களுக்கு இருபத்தி ஓரு வயது ஆகும்போது எழுபது லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.